கட்டாய ஹலால் சான்றிதழ் பிரச்சினைக்கு சுமூகமான முறையில் தீர்வை கண்டது போல நாட்டில் இன நல்லிணக்கத்தை பேணவும் இந்தியர்களின் நலனை உறுதி செய்யவும் ம.இ.கா-வும் அதன் கூட்டணியுமான தேசிய முன்னணி மிக அவசியம் என்று கூறியுள்ளார் ம.இ.கா-வின் தேசிய தலைவர் தான் ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன். இந்தியர்களின் நலனை பாதுகாக்கும் ஒரே கட்சியாக ம.இ.கா-வால் மட்டுமே செயல்பட முடியும். இது கடந்த ஐம்பது ஆண்டு காலகட்டத்தில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. கடந்த சில ஆண்டுகளாக அரசியலில் பல மாற்றங்கள் வந்தாலும் இந்தியர்களுக்கென குரல் எழுப்ப சக்தி கொண்ட ஒரே கட்சி அது இந்தியர்கள் அடிப்படையிலான ம.இ.கா தான் என்பதை மக்கள் உணர்ந்திருப்பார்கள் என நேற்று ஜொகூர் மக்கோத்தா தொகுதியில் இந்தியர்களுடனான சந்திப்பு நிகழ்ச்சியில் பேசிய போது விக்னேஸ்வரன் இவ்வாறு கூறினார்.
இந்த தேசிய முன்னணி இந்த தேசிய முன்னணி இந்த இடத்துல ஜெயித்தா தான் பாரிசான் நேஷனல் ஒரு சிறந்த கட்சியா இருக்குதுன்னு நம்மளோட மத்திய அரசாங்கத்துல எடுத்துக்காட்டா இருக்கும். அம்னோ ஜெயிக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, தேசிய முன்னணி ஜெயிக்குது. தேசிய முன்னணி still very strong, Barisan Nasional is still very strongனு இன்னைக்கு நடந்த ஒரு ஒரு நிகழ்வும் நீங்க பாருங்க. இந்த நாட்டுல நடக்கிற ஒரு ஒரு நிகழ்வு, நான் இவர் என் முன்னுக்கு இருக்கிறேன்னு நான் சொல்ல, இந்த ஹலால் பிரச்சனை நீங்க பாத்தீங்க, யார் மேல குரல் கொடுக்குது, யார் மேல எடுத்து சொல்ல முடியுது, யாரு பணிவா செய்ய முடியுதுன்னு நீங்க எல்லாமே பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆமாவா இல்லையா? இதனால தான் நான் சொல்றேன், இந்த நாட்டு அரசியலுக்கு தேசிய முன்னணி ரொம்ப முக்கியம். நம்மளோ நம்மளுக்கு மட்டும் இல்ல, நம்மளோட குழந்தைகள் அவர்கள் எடுத்த எதிர்காலத்துக்கு எல்லாமே ஐம்பது வருஷமா lima puluh tahun menjaya dalam kerajaan, kerajaan Barisan Nasional memang tahu mengutamakan semua rakyat, khususnya kaum keturunan India. Syed Hussein அவர்கள் தேசிய முன்னணி வேட்பாளர் மட்டுமல்ல, நம் இனத்தை சேர்ந்த வேட்பாளர்னு நீங்கெல்லாம் ஒரு முடிவு செய்து அவங்களுக்கு வேலை செய்து இருபத்தி எட்டாம் தேதி ஒரே ஒரு வெற்றியாளர் யார் அவர்? யார் இருபத்தி எட்டாம் தேதி தேக்க போறாங்க?
தற்போது சுமார் எண்பது விழுக்காட்டு மக்கோத்தா இந்திய வாக்காளர்கள் தேசிய முன்னணி வேட்பாளர் ஷைட் ஹுசைன் ஷைட் அப்துல்லாவுக்கு ஆதரவாக இருப்பது தெரிகிறது என்றார் அவர்.
நிச்சயமா நம்ம இனத்தை சேர்ந்தவர்கள் மீண்டும் ஒரு ஏமாந்து போன சமுதாயமா இருக்க இருக்க மாட்டாங்கன்னு எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு. வர இருபத்தி எட்டாம் தேதி நிச்சயமா நம்மளோட வேட்பாளர், ஒன்னாம் நம்பர் வேட்பாளர் ச சகோதரர் சையத் ஹுசேன் அவர்களுக்கு வாக்கு அளிப்பாங்கன்னு எங்க முழு நம்பிக்கை இருக்கு.
அவ்வகையில் இந்தியர்கள் கடந்த கால, எதிர்கால அரசியல் மற்றும் சமூகத்தின் நலனை கருத்தில் கொண்டு இந்த இடைத்தேர்தலில் விவேகமாக சிந்தித்து வாக்களிப்பார்கள் என விக்னேஸ்வரன் நம்பிக்கை தெரிவித்தார்.